தட்டைப்பயிறு கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் தட்டைப்பயிறு வறுத்து குக்கரில் மாற்றி 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் 1 டீஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் மிளகு சீரகம், 2 தக்காளி, 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 கப்பு தேங்காய், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா வணங்கியதும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே கடாயில் 1 டீஸ்பூன் கடுகு, 10 சின்ன வெங்காயம், 4 பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் வெந்தயம். வணங்கியதும் 8 கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காவை நான் எடுத்திருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து கத்திரிக்காய் வணங்கியதும் வேக வைத்த தட்டைப்பயிரும் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுது ரெண்டும் சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டு மூடி வைத்து 5 நிமிஷம் கொதிக்க வைக்கவும். 5 நிமிடம் கொதி வந்ததும் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. அவ்வளவுதான். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய். Maila Homes.
Indian national animal இது.